வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இங்கே tiruchengode சைட்டில் சம்புவால் concrete போட்டுட்ருக்கோம். இதில் என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் concrete போடுறதுக்கு முன்னாடி சென்ட்ரிங் மற்றும் கம்பி வலைகளை சரி பார்த்துக்கணும். குறிப்பாக சென்ட்ரிங் பக்காவாக சப்போர்ட் வச்சுருக்கணும், இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிரும். அப்புறம் ஃபுட் ரெஸ்ட் வச்சுருக்காங்களான்னு உறுதி பண்ணிக்கணும். அது எதுக்குன்னா ஏறி இறங்க பயன்படும். கவர் வந்து சுவருக்கும் பலகைக்கும் ஈவனாக வச்சுருக்கணும். அடுத்ததாக நாம் வந்து concrete போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு சுவரையும் பலகையும் நல்லா தண்ணீர் விட்டு நனைச்சிக்கணும். ஏன்னா கான்கிரீட்டில் உள்ள ஈரத்தை உறிஞ்சாமல் இருக்கும். அப்படி உறிஞ்சிச்சுன்னா கான்கிரீட்டோட வலிமை அவ்வளோவா இருக்காது. அப்புறம் concrete போட ஆரம்பிச்சிடலாம். இந்த கான்கிரீட்டோட ரேஷியோ ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் M20 grade ratio தான் போடுவோம். ஸோ அது வந்து ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் போட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பதத்தில் இருக்கணும். தண்ணி அதிகமாக ஊற்றினோம்னா சிமெண்ட் பால் வெளியே வந்துடும், கான்கிரீட்டோட வலிமையும் நல்லா இருக்காது. மேக்ஸிமம் ஒரு சிமெண்ட் மூட்டைக்கு 27 லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றலாமுங்க. இங்கே நாங்கள் வந்து sump concrete போடுறதால ஸ்ட்ரென்த்துக்காகவும் வாட்டர் ப்ரூஃபிங்காகவும் கெமிக்கல் சேர்த்துக்கிட்டோம். இதனால் பாண்டிங் நல்லா இருக்கும். ஒரு சிமெண்ட் மூட்டைக்கு 200 ml chemical சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி சீரான இடைவெளியில் வைப்ரேட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நல்லா பேக் ஆகி ஃபினிஷிங் நல்லா வரும். அதாவது ஹனிகோம் வராதுன்னு சொல்கிறேன். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் கன்சல்டேஷன் முறையில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து போயிட்டு இருக்கோம். சென்னை, பாண்டிச்சேரி, tiruchengode, தஞ்சாவூர், ஜெயங்கொண்டம் இந்த ஊர்களில் சர்வீஸ் தந்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.